உங்கள் கனவில் காகம் உள்ளிட்ட இந்த பறவைகளை பார்த்தால் என்ன நடக்கும் தெரியுமா? வாங்க அதை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் கனவில் ஒரு காகத்தை பார்ப்பது பெரும்பாலும் வரவிருக்கும் ஆபத்து அல்லது மாற்றத்தை பற்றி எச்சரிக்கிறது. இது வாழ்க்கையில் சில எதிர்பாராத நிகழ்வுகள் நிகழக்கூடும் என்பதை குறிக்கலாம். அதற்காக நீங்கள் மனதளவில் தயாராக இருக்க வேண்டும். காகம் கனவில் பேசினால் அது ஏதோ பழைய அல்லது மறைக்கப்பட்ட உண்மை வெளிப்படப் போகிறது என்பதை குறிக்கிறது. இது உங்கள் உறவுகள் அல்லது பணியிடத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இது உணர்ச்சி ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். கிளி பொதுவாக தொடர்பு மற்றும் சாயலை குறிக்கிறது. உங்கள் கனவில் ஒரு கிளியை பார்ப்பது உங்கள் எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும் அல்லது சில புதிய தகவல்கள் பெறப்படவுள்ளன என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்கள் கனவில் ஒரு வண்ணமயமான கிளியைக் கண்டால் அது உங்களுக்குள் படைப்பு ஆற்றல் விழித்துக் கொண்டிருப்பதற்கான அறிகுறியாகும். உங்கள் வாழ்க்கையில் உற்சாகத்தை சேர்க்கும் உங்கள் பொழுதுபோக்குகள் அல்லது கலை தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபட இது சரியான நேரமாக இருக்கலாம். உங்கள் கனவில் ஒரு வெள்ளை புறாவை பார்ப்பது அமைதி, அன்பு மற்றும் நற்செய்தியின் சின்னமாகும். இது உங்கள் வாழ்க்கையில், குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில, சில நல்ல மாற்றங்கள், நல்லிணக்கம் அல்லது மகிழ்ச்சியான நிகழ்வு வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. கனவில் புறா காயமடைந்தது போல் தோன்றினால் உங்கள் உணர்ச்சி உறவுகளில் ஏதோ பிரச்சனை நடப்பதை குறிக்கிறது. இது உறவுகளில் விரிசல் அல்லது அன்புக்குரியவர்களிடமிருந்து தூர விலகலின் அறிகுறியாக இருக்கலாம். இதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். உங்களுடைய கனவில் இதுபோன்ற உயிரினங்கள் வந்துள்ளனவா என்று கமெண்டில் பதிவிடுங்கள்.